Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பிரதோஷம் சிவன் வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்கு போறீங்களா? இந்த இரண்டு மரங்களில் ஒன்றை 21 முறை வலம் வந்தால் உங்கள் குறைகள் பிரச்சனைகளை சிவன் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை திரியோதசி நாளிலும் தேய்பிறை திரியோதசி நாளிலும் வரக்கூடியதுதான் இந்த பிரதோஷம். இந்த பிரதோஷத்திற்கு ஏன் இவ்வளவு ஒரு மகிமை ஏற்படுகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவாதி தேவர்களும் அனைத்து தெய்வங்களும் இந்த பிரதோஷ நேரத்தில் சிவன் ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானை தரிசிப்பதாக ஐதீகம் இருக்குது. அப்பொழுது நாமும் அந்த சிவ சந்நிதியில் இருந்து சிவபெருமானை வழிபடும் பொழுது அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதமும் அந்த தேவர்களின் ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வணங்கினால் நமக்கு சகல பாவங்களும் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றதும் ஐதீகம். அது கூடவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சிவபெருமான் போக்குவதற்கு இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் செய்து பாருங்கள். அது என்ன எப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த பிரதோஷ தினம் வருகின்றது. இன்றைய தினம் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பிரதோஷ நேரம் அப்படின்றது பிரதோஷ நாளன்று மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் அந்த பிரதோஷ நேரமாக வருகின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி, வீட்லேயுமே நம்ம சிவ வழிபாடு, சிவனை நினைத்து சிவனின் அந்த பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய அதை சொல்லி நீங்கள் வீட்டில் லிங்கம் நந்தி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அபிஷேக ஆராதனைகள் செய்து நீங்கள் வழிபடுவதன் மூலமும் நீங்கள் சிவனின் அருளை கண்டிப்பாக பெற முடியும். அன்றைய தினம் விரதமாக இருந்து நீங்கள் சிவனை வழிபடலாம். பிரதோஷத்தன்று கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நந்தி பகவானையும் வணங்கி நந்திக்கும் சிவபெருமானுக்கும் அந்த அர்ச்சனை பொருட்களை வாங்கி கொடுத்து விட்டு அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து சிவனை வழிபடுங்கள். உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் பிரச்சனைகள், என்ன குறைகள் அனைத்தையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, சிவன் கோவிலில் கண்டிப்பாக வன்னி மரம் அல்லது வில்வ மரம் கண்டிப்பாக இருக்கும். இந்த இரண்டு மரத்தில் நீங்கள் வில்வ மரம் இருந்தால் ரொம்பவே நல்லது. அப்படி வில்வ மரம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வன்னி மரமாவது இருக்கும். அந்த வன்னி மரத்தில் எந்த தெய்வங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ விநாயகர் எதுவாக இருந்தாலும் அந்த வன்னி மரத்தை நீங்கள் 21 முறை சுற்றி வர வேண்டும். அல்லது அந்த வில்வ மரத்தை 21 முறை நீங்கள் வலம் வர வேண்டும். இந்த மாதிரி வலம் வரும் பொழுது சிவனை மனதில் நினைத்து ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் வலம் வாங்க. வலம் வந்துட்டு உங்களது அந்த என்ன குறைகள் இருக்குது, என்ன பிரச்சனைகள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் நீங்கணும், என்ன வரம் உங்களுக்கு கிடைக்கணும், என்ன உங்களுக்கு நடக்கணும் உங்கள் வாழ்க்கையில் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். நல்லது நடப்பதற்கும் நம்ம கேட்கலாம், தீயவை நம்ம வாழ்க்கையிலிருந்து போவதற்கும் நம்ம கேட்கலாம். இது இரண்டுக்குமே பலனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான்.
இந்த பிரதோஷ காலத்தில், பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய வில்வ மரத்தை நீங்கள் வலம் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி முக்தியும் மோட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் என்ன வரம் கேட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வில்வ மரத்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கின்றது. இந்த வில்வ மரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இலையிலேயே அவ்வளோ மகத்துவம் இருப்பதாக ஐதீகம். அப்பேற்பட்ட அந்த வில்வ மரத்தை நீங்கள் வலம் வரும் பொழுது நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு சிவபெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். வன்னி மரத்தை வலம் வந்தாலுமே அந்த சிவன் கோவிலில் இருப்பதால் அதற்கும் அதே சக்தி இருக்கின்றது. அதனால் நீங்கள் இந்த இரண்டு மரத்தில் ஏதாவது ஒன்றை வலம் வந்து கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை அல்லது நோய் நொடி தீர வேண்டும், என்ன ஆசை நிறைவேற வேண்டும், எதுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து ஒரு 3 பிரதோஷம், ஒரு 5 பிரதோஷத்திற்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். சிவபெருமானின் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளையும் பிரச்சனைகளையும் கண்டிப்பாக போக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் வழிபாடு இது. கண்டிப்பாக இந்த பிரதோஷத்திற்கு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. Thank you.